டிஎஃப்ஓ சீனிவாசன் அவரை நாகப்பாவும் பயன்படுத்தி இருக்கிறார் வீரப்பனாரை அழிப்பதற்காக. இந்த செய்தி வீரப்பனாருக்கும் தெரிகிறது, மாதையனுக்கும் தெரிகிறது. ஆக இந்த மாதையன் தான் வீரப்பனாரை உருவாக்கி கொண்டிருக்கிறான். ஆகையால் மாதையனை வந்து நம்ம முடிக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப வெறித்தனமா இருக்கிறார் டிஎஃப்ஓ சீனிவாசன்.
ஓகே ஓகே அவரை கதையை முடிச்சுட்டா வீரப்பனோட வளர்ச்சி தடைப்பட்டுரும் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு வருது.
தடப்பட்டுரும் அப்படிங்கிறத ஒரு பெரிய நம்பிக்கையில மாதையனை வந்து எப்படியாவது ஒன்று கொல்லணும், இல்லைன்னா அவன் முழுவதுமாக சிறையில் வச்சு அடைச்சிடணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்து டிஎஃப்ஓ சீனிவாசன் முடிவெடுத்ததின் விளைவாக அவன் வந்து தமிழ்நாடுல நடந்த கொலைக்கு, தமிழ்நாட்டுக்குள்ள நடந்த கொலைக்கு ஒன்றும் செய்யாத ஒன்றுமே அறியாத மாதையன் மீது அந்த வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. இந்த பதிவு செய்யப்பட்டதற்கு பிறகு மாதையன் வந்து கைது செய்யப்படுகிறார் தமிழ்நாடு அரசு காவல்துறையால். கைது பண்ணி அந்த வழக்கில் வந்து ஏற்கனவே பங்காளிகள் கொலை, ஏழு பேர் படுகொலை, அதற்கு பிறகு சின்ன சின்ன சம்பவங்கள், சந்தன மரம் கடத்தல், யானை வேட்டை.